அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வந்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் சற்று முன்பு காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரோடு சேர்த்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் பலரையும் கைது செய்திருக்கிறது காவல்துறை. ஒரு ஜனநாயக நாடு இது. இந்த ஜனநாயக நாட்டில் அறவழியில் போராடுவதற்கான உரிமை எல்லோருக்குமே உண்டு. அறவழியில் போராட்டத்தை நடத்துவதற்கு கூட இந்த அரசு அனுமதி மறுக்கிறது என்றால், பாசிசத்தை வீழ்த்த நாங்கள் வந்தவர்கள், நாங்கள் கருத்து சுதந்திரத்திற்கு ஆதரவானவர்கள், நாங்கள் ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்று பேசுவதை ஸ்டாலின் அவர்கள் இனியும் செய்யக்கூடாது. இனி நீங்கள் அப்படி பேசவே கூடாது. உங்களுக்கும் பாஜகவுக்கும் என்ன வேறுபாடு? இதை தான் பாஜக அங்கே செய்கிறது என்று சொல்லித்தானே ஆட்சிக்கு வந்தீர்கள். இன்றைக்கு அறவழியில் போராட்டத்தை நடத்துவதற்கு கூட நாங்கள் அனுமதி தரமாட்டோம், அந்த போராட்ட இடத்திற்கு வருவதற்கு கூட நாங்கள் அனுமதி தரமாட்டோம், நாங்கள் வந்து காவல காவலர்களை வைத்து காவல்துறை வைத்து எல்லோரையும் கைது செய்து விடுவோம், நீங்கள் பேசவே கூடாது என்றால் எப்படி? ஆனால் சீமான் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள் இல்லையா? சற்று முன்பு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்த விடலை. சரி, ஆர்ப்பாட்டம் நடத்தலை, ஆர்ப்பாட்டம் நடத்துறதற்கு அனுமதி இல்லை என்று சொல் சொன்னீர்கள், நீங்கள் அந்த கைது செய்கிறோம் என்று சொல்கிறீர்கள். சரி, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவதற்கு ஏன் அச்சப்படுகிறீர்கள்? ஸ்டாலின் அவர்கள் ஏன் இப்படி அஞ்சி நடுங்குகிறார்? ஏன் இவ்வளவு பயப்பட வேண்டும்? அப்ப யாரை பாதுகாப்பதற்காக இந்த கைது நடவடிக்கைகள், இந்த அராஜகங்கள் எல்லாம்? அனுமதி மறுக்கிறாங்க. நேற்றைய தினம் அனுமதி மற மறுத்திருக்கிறார்கள். முதல்ல அனுமதி மறுப்பதற்கான காரணம் என்ன? ரெண்டு நாளுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே விடுதலை சிறுத்தைகள் அந்த இடத்தில் ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தீர்கள். எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் அந்த வள்ளுவர் கோட்டத்தில் தொடர்ந்து நடைபெற்று தான் வருகிறது. எல்லா அரசியல் கட்சிகளும் செய்கிறார்கள். இப்போ இதை இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுப்பதற்கான காரணம் என்ன? இவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? நேற்றைய தினம் அது புத்தாண்டு இருக்கிறதுனால புத்தாண்டுக்கான பாதுகாப்புக்கு காவலர்கள் எல்லாம் போயிடுவாங்க, அதனால பாதுகாப்பு வழங்க முடியாது, நீங்கள் குறிப்பிட்ட அளவை விட நிறைய பேர் வருவதாக எங்களுக்கு செய்தி வருகிறது, அதனால பாதுகாப்பு வழங்க முடியாது, காவலர்கள் இல்லை என்று சொல்லி அனுமதியை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் அனுமதி தந்தாலும் தராவிட்டாலும் தடையை மீறி நாங்கள் போராட்டத்தை நடத்த தான் போகிறோம், நாங்கள் அறவழி போராட்டத்தை தான் நடத்த போகிறோம், மாணவிக்கான நீதி கேட்டு நாங்கள் போராட்டத்தை நடத்துகிறோம், இதை வந்து யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லி ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி முடிவெடுத்து இன்றைய தினம் முடி ஏற்கனவே திட்டமிட்டதுபடி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று சொல்லி காலையிலிருந்து தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் வர்றாங்க. வந்த எல்லோரையுமே காலையிலிருந்தே கைது செய்கிறது காவல்துறை, தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறது. நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, காவலர்கள் இல்லை, எல்லாம் பாதுகாப்பு பணிக்கு போயிடுவாங்க, புத்தாண்டு பாதுகாப்பு பணிக்கு என்று சொன்னார்கள் இல்லையா? அந்த இடத்துல வள்ளுவர் கோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான காவலர்களை குவித்திருக்கிறார்கள். காவலர்களை இல்லைன்னு நீங்கள் இத்தனை காவலர்கள் வந்திருக்கிறார்கள், இத்தனை காவலர்கள் எங்கிருந்து வந்தார்கள்?
அப்போ காவலர்கள் இல்லை, பாதுகாப்பு வழங்க முடியாதுன்னு சொல்லிட்டு, பாதுகாப்பு வழங்குவதற்கு காவலர்கள் இல்லை, ஆனால் எங்களை கைது பண்ணுவதற்கு, எங்களை எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கு, அந்த மாணவிக்கு ஆதரவாக யாரும் பேசிவிடக் கூடாது என்பதற்காக அடக்குமுறை ஏவுவதற்கு காவலர்கள் இருப்பாங்க உங்ககிட்ட. அப்படிதானே? வேடிக்கையா இல்லையா இதெல்லாம்? அங்கிருந்த காவலர்களிடம் நாம் தமிழர் கட்சியினர் இந்த கேள்வியை தான் எழுப்புறாங்க. ஐயா, நீங்கள் ஆளே இல்லைங்கிறீங்க, காவல்துறை பாதுகாப்பு வழங்குவதற்கு காவலர்கள் இல்லைன்னீங்க, இத்தனை காவலர்கள் வந்திருக்கீங்களே ஐயா, நீங்கள்லாம் யாருங்க ஐயா? இதுக்கு எங்களுக்கு அனுமதியை தந்தால் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி நடத்த அனுமதிச்சிருக்கலாமே ஐயா என்று கேட்டால் பதில் இல்லை. பாவம் காவலர்கள், அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் என்ன செய்வார்கள்? அரசு என்ன சொல்கிறதோ அதை செய்வார்கள். இத்தனை காவலர்களை வள்ளுவர் கோட்டத்தில் இன்று இறக்கி இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அரசு அண்ணா பல்கலைக்கழகத்தில் இதில் ஒரு ஒரு விழுக்காடு பாதுகாப்பாவது அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு கொடுத்திருந்தால் இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காதே, அந்த மாணவிக்கு இப்படி ஒரு கொடுமையே நடந்திருக்காதே, அநீதி நடந்திருக்காதே. சரி, இப்போ மாணவிக்கு அநீதி நடந்து விட்டது, கொடுமை நடந்து விட்டது, இந்த அரசு எப்படி அதை கையாண்டிருக்க வேண்டும்? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசினாரா இது வரைக்கும் இந்த சம்பவம் குறித்து? பேசவே இல்லையே. ஏன் பேசலை? நீங்க நீங்க பேச மாட்டீங்க, நாங்களும் பேசக்கூடாதா? பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த விடலைங்க ஆனால் seeman அவர்களை. நீங்கள் ஆர்ப்பாட்டத்தில் சரி அனுமதி இல்லை, ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் வந்து அனுமதி ரத்து செய்து விட்டோம், கைது செய் செய்வோம், சரி கைது செய்யுங்க. ஆனால் அந்த இடத்தில் வந்த நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் பத்திரிகையாளர்கிட்ட பேசிட்டு இருக்கிறப்போ பத்திரிகையாளர்கிட்ட பேசவே விடலை. பேசவே கூடாது, பத்திரிகையாளர்களிடம் பேசவே கூடாது, இந்த பிரச்சனை குறித்து பேசவே கூடாது, நீங்கள் யாருமே பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது? ஏன் பேசக்கூடாது? நீதிமன்றமே உங்களை காரி உமிழ்ந்திருக்கிறது. இந்த வழக்கை நீங்கள் நடத்தக்கூடிய லட்சணத்தை நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. எஃப்ஐஆர் எப்படி கசிந்தது, அதற்கான கேள்வியை நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. எப்படி நீங்கள் வழக்கினுடைய ஆரம்ப கட்டத்திலேயே எப்படி ஒருவன் தான் குற்றவாளி என்று சொல்வீர்கள்? எந்த அடிப்படையில் நீங்கள் இந்த முடிவுக்கு வருவீர்கள்? நீதிமன்றம் கேட்கிறது. பதில் இல்லை, பதில் இல்லை. எப்படி கமிஷனர் எப்படிங்க அவர் பாட்டுக்கு இப்படியெல்லாம் பேசுவார்? பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து கேட்கிறது நீதிமன்றம், அதுக்கு பதில் இல்லை. எஃப்ஐஆர் எப்படி இப்படி ஒரு கேவலமான எஃப்ஐஆர் எதுக்கு நீங்கள் எழுதி வச்சிருக்கிறீங்க? மாணவியையே குற்றம் சாட்டக்கூடிய அளவுக்கு, பாதிக்கப்பட்ட மாணவி மீதே குற்றம் சுமத்தக்கூடிய அளவிற்கு ஒரு எஃப்ஐஆர் இருக்கு, எதுக்கு இப்படிப்பட்ட எஃப்ஐஆர் எல்லாம் எழுதுறீங்க என்று சொல்லி கடுமையாக நீதிமன்றம் கண்டித்தது, கடுமையாக எச்சரித்தது தமிழக அரசை. இப்போ ஏன் தெரியுமா அண்ணன் seeman அவர்களை பேச விடாமல் இவர்கள் தடுக்கிறார்கள்? அண்ணன் seeman அவர்கள் கேட்பார், அந்த சார் ஒருத்தர் இருக்காரே, யார் அந்த சார் என்று கேட்பார். அதை கேட்டால் தமிழ்நாடு முழுக்க இது வந்து ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மறுபடியும் மாறும். இந்த பிரச்சனை நீர்த்து போகப்படாமல் இந்த பிரச்சனை இன்னும் வீரியமாக மக்களிடம் போய் சேரும். இவங்க எப்படியாவது திசை திருப்பி விடலாம், இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை பற்றி பேசாமல் இதை திசை திருப்பி விடலாம், வேறு ஏதாவது பிரச்சனையை வச்சு. ஏன்னா ஊடகங்கள் இருக்கு இல்லையா, இவருடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறார்கள் ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளர்களும் நிறைய பேர், அவர்களை வைத்து இந்த பிரச்சனையை மடைமாற்றி விடலாம் என்று சொல்லி இருந்த இருந்தார்கள். ஆனால் seeman அவர்கள் அந்த இடத்தில் பேசினார் அப்படின்னா அவருடைய பேச்சு ட்ரெண்ட் ஆகும். இந்த பிரச்சனை குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்புவார், சந்தேகங்களை எழுப்புவார். அப்போ பதில் சொல்ல முடியாது, வழக்கும் போட முடியாது. ஏன்னா நீதிமன்றமே இவர்களை காரி உமிழ்ந்திருக்கிறது, என்ன வழக்கை நடத்துறீங்க, என்ன லட்சணத்தில் நடத்துறீங்கன்னு.
அப்போது இதை மூடி மறைக்க வேண்டும். அந்த சாரை பற்றி பேசக்கூடாது, அதுதான் பிரச்சனை. பிரச்சனை வேற ஒன்றுமே இல்லை. இவர்கள் எல்லோருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவினர் ஞானசேகரன் தான் குற்றவாளி, வேற குற்றவாளியே இல்லை, எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு, உடனே அவனை வந்து கைது பண்ணியாச்சு. ஆனாலும் ஏன் நீங்கள் இப்படி வதந்தி பரப்புகிறீர்கள், தவறான செய்திகளை பரப்புகிறீர்கள், ஒரே ஒரு குற்றவாளி தான் உண்டு என்று இவர்கள் எல்லாருமே முன்கூட்டியே முடிவு வந்துட்டாங்க விசாரணை முடிவதற்கு முன்பே. அப்போ அந்த சார் யார் என்கிற கேள்வி எழுப்பப்படுகிறது இல்லையா? அந்த கேள்விக்கு தான் அஞ்சுகிறார் ஸ்டாலின் அவர்கள். அந்த கேள்வி தான் அச்சம். இப்போ அந்த கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு பேசினார் என்றால் ஏற்கனவே அம்பலப்பட்டு போயிருக்கிற திமுக முழுமையாக மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு நிற்கும். திமுகவினுடைய போலி முகத்திரை அண்ணன் சீமான் அவர்களால் கிழித்து தொங்க விடப்படும். அதுதான் பிரச்சனை. அப்போ பேசக்கூடாது, பேச விடக்கூடாது. பேச விடாமல் இருந்தால் என்ன ஆகும்? பேசினால் எப்படி ஒரு செய்தியாக மாறி இருக்குமோ அதை விட இன்றைக்கு நீங்கள் பேசாமல் தடுத்தது கூடுதல் செய்தியாக மாறி இருக்கிறது என்பதை தாண்டி நீங்கள் யார் என்பதை மக்கள் புரிந்து விட்டார்கள். உங்களை நீங்களே இன்றைக்கு அம்பலப்படுத்தி விட்டீர்கள். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஆதரவாக போராட்டம் நடத்துவது என்பது அது ஜனநாயகத்தின் உரிமை. அதை யாரும் தடுக்க முடியாது, கேள்வி கேட்க முடியாது. நாங்கள் கருத்து சுதந்திரம், ஜனநாயகம், பாசிச எதிர்ப்பு, பாசிச ஒழிப்பு என்றெல்லாம் பேசிவிட்டு அதிகாரத்திற்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி இப்படி ஒரு மாணவிக்கு இவ்வளவு கொடுமை நடந்திருக்கிறது, இவர்களும் சரியான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கல முழுமையா. சரி, நடவடிக்கை எடுங்கள், ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீர்கள் என்று சொல்லி கோரிக்கை வைத்து போராட்டம் வரக்கூடிய நபர்களையும் போராட விடலை. அப்போ ஸ்டாலின் அரசு என்ன அரசு, பாசிச அரசா, சர்வாதிகார அரசா என்கிற கேள்வி மக்களிடம் எழும்ப ஆரம்பித்திருக்கிறது. தர தர தரன்னு கைது பண்ணிட்டு போறாங்க. யாருமே பேசக்கூடாது, அதுதான் இவர்களுடைய நோக்கம். நேற்றுக்கு நேற்று முன்தினம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எக்ஸ்பிரஸ் அவென்யூவில் அறவழியில் அவங்க போராடுறாங்க. யார் அந்த சார் என்கிற கேள்வியை வைத்து பதாகைகளை வைத்து அவங்க வந்து போராடுறாங்க. அவர்கள் மீது வழக்கு பதிவு, எல்லோர் மீதும் வழக்கு பதிவு தான் செய்வார்கள். இந்த பிரச்சனை குறித்து யாருமே பேசக்கூடாது என்பதுதான் திமுகவினுடைய திட்டம். யாருமே பேசக்கூடாது, யார் பேசினாலும் நாங்கள் கைது செய்வோம், பேசவே விடமாட்டோம். ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் கட்சி, எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று முப்பத்தி ஆறு லட்சம் மக்களினுடைய வாக்குகளை பெற்ற ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினுடைய தலைவரையே நாங்கள் பேச விட மாட்டோம், பேசாமலே கைது செய்வோம் என்றால் இந்த பிரச்சனை குறித்து சாதாரண மக்கள், சாமானிய மக்கள் நீங்கள் பேசினால் உங்களுக்கு என்ன நிலை ஆகும் என்று வெளிப்படையாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதோ அண்ணன் சீமான் அவர்களுடைய கைது என்பது அவருடைய கைது அல்ல, அப்படி பார்க்கக்கூடாது. வெறும் ஒரு கைதாக நாம் இதை பார்த்து கடந்து சென்று விடக்கூடாது. இது அதிகார வர்க்கம் இந்த பிரச்சனை குறித்து யாருமே பேசக்கூடாது என்று மிரட்டுவதற்காகத்தான் அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்திருக்கிறது. இது அண்ணன் சீமான் அவர்களை மிரட்டுவதற்காக அல்ல, அவரை கைது செய்வதன் மூலமாக மற்றவர்கள், இந்த பிரச்சனை குறித்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும், உளவியல் ரீதியாக ஒரு தாக்குதலை ஏற்படுத்த வேண்டும். இன்னும் ஒரு கட்சியினுடைய தலைவரையே கைது செய்கிறாங்க, அப்போ நம்ம எல்லாம் ஏமாத்திரம், அப்போ நாம் இதை பற்றி பேசினால் நம் மீதும் இவர்கள் வழக்குகளை பதிவு செய்வார்களோ, அராஜகத்தை அரங்கேற்றுவார்களோ, அடக்குமுறைகளை ஏவுவார்களோ, கைது செய்து விடுவார்களோ என்கிற ஒரு அச்சம் ஏற்படும் இல்லையா சாமானிய மக்களுக்கு. இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க இந்த வழக்கு குறித்து எல்லோருமே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் தான் இது இன்னும் ஒரு பேசு பொருளாக இருந்து வருகிறது.
இன்னொரு புறம் விசாரணைகள் நடந்து வருகிறது. தேசிய மகளிர் ஆணையமும் நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழுவும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அப்போ இது ஒரு பேசு பொருளாக இருந்துட்டு இருக்கு. இப்போ இது ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடாது, மூடி மறைத்து விட வேண்டும் என்பதற்காக திமுக இந்த வேலையை செய்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. எங்கெல்லாம் படுகொலைகள் நடத்த முடியுமோ அங்கெல்லாம் படுகொலைகள் நடக்கிறது. காவல்துறையில் இருக்கக்கூடிய காவலருக்கே பாதுகாப்பு இல்லைங்க. தென்காசி மாவட்டத்தில் சிவகிரி காவல் நிலையத்தில் இருக்க காவல் நிலையத்தில் பணியாற்றிய பிரபாகரன் என்கிற காவலர், அவருக்கு பாதுகாப்பு இல்லை, நான் எனக்கு காவல்துறையில் இருக்கக்கூடிய எனக்கே பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி ராஜினாமா கடிதம் அனுப்பியிருக்கிறார். அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல, இவர்களுக்கு மாணவிக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல. இதையெல்லாம் ஏன் நீங்கள் செய்யவில்லை என்று கேட்டு அறத்தின் வழியில் நின்று ஜனநாயக ரீதியாக கேள்விகள் எழுப்பக்கூடிய நபர்களை கைது செய்து சிறையில் அடைப்பது, மிரட்டுவது என்பதெல்லாம் பாசிசத்தின் உச்சம். பாசிசத்தினுடைய கோர முகமாக திமுக அரசு இன்றைக்கு செயல்படுகிறது. பேசினால் கைது, போராடினால் கைது, எழுதினால் கைது, எல்லாவற்றுக்கும் கைது. அரசை எதிர்த்து செயல்பட்டாலே கைது என்றால் திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது. மக்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக இவர்களை நம்பிவிட்டார்கள். பத்தாண்டு காலம் இவர்களுடைய கைகளில் அதிகாரத்தை கொடுக்காமல் ஓரமாக தூக்கி வீசியிருந்தார்கள். சரி, திருந்தி இருப்பார்கள் என்று நம்பி மக்கள் வாக்கு செலுத்தினார்கள். வாக்கு செலுத்திய மக்களுடைய எதிர்ப்பையே இன்றைக்கு திமுக அரசு முழுமையாக பெற்றுவிட்டது. இனியும் இவர்கள் திருந்ததாக தெரியல. இன்னும் ஒரு ஓராண்டு காலம் தான் இருக்கிறது. அடுத்த தேர்தலில் மக்கள் இவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள்.